கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசனத்தின் புத்தகம் 5ஆம் அதிகாரம். பின்னும் அவர், மனுபுத்திரனே, சவரன் கத்தியாகிய கருக்கான கத்தியை வாங்கி அதனால் உன் தலையையும் உன் தாடியையும் சிரைத்துக் கொண்டு பின்பு நிறுக்கும் தராசை எடுத்து அதன் மயிரை பங்கிடக் கடவாய். மூன்றில் ஒரு பங்கை எடுத்து முற்றுகை போடும் நாட்கள் முடிகிற பொழுது நகரத்தின் நடுவில் அக்கினியால் சுட்டெரித்து மூன்றில் ஒரு பங்கை எடுத்து அதை சுற்றிலும் கத்தியாலே வெட்டி மூன்றில் ஒரு பங்கை எடுத்து காற்றில் தூற்றக் கடவாய். அவைகளின் பின்னாக நான் பட்டயத்தை உருவுவேன். அதில் கொஞ்சம் மாத்திரம் எடுத்து அதை உன் வஸ்திர தோரங்களில் முடித்து வைப்பாயாக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசித்து தியானித்து வருகிறோம். இந்த எசேக்கியேல் இந்த காலகட்டம் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 500லிருந்து 400 வரைக்கும் நடந்த சம்பவங்களை இங்கே வேதம் குறிப்பிடுகிறது. அந்த நாட்களிலே இஸ்ரவேலருடைய பாவங்கள் பெரியபடியினாலே ஆண்டவர் கொடுத்த கட்டளைகள் 10 கட்டளைகளும் உபதேசங்களும் விக்கிரக தோப்புகள் தங்களுக்கென்று ஏற்படுத்தி மெய்யான தேவனை விட்டுவிட்டு பொய்யான தெய்வங்களுக்கு வணக்கம் செலுத்தினபடினாலே, அவர்கள் கட்டளை மீறி ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடினாலே, அவர்கள் பாவத்தின் சம்பளமாக தண்டனையாக கர்த்தர் சில காரியங்களை எசேக்கியேல் மூலமாய் பேசுகிறார். அப்போ எசேக்கியேலை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய தலையை மயிரையும் தாடியையும் மயிரையும் நீ என்ன செய்யணும்? ஒரு சவரன் கத்தி வாங்கி நன்றாக வலித்தெடுத்து அதை நிறுக்க வேண்டும். நிறுத்து மூன்று பங்காக எடுக்க வேண்டும். மூன்று பங்கை எடுத்து அந்த மூன்று பங்கையும் அங்கே கொத்தளமிட்டிருக்கிற எருசலேமுக்கு விரோதமாய் முற்றுகை போட்டிருக்கிற காலகட்டத்தில் அந்த மூன்றில் ஒரு பங்கை எடுத்து அக்கினியால் சுட்டெரிக்க வேண்டும். அடுத்த ஒரு பங்கை எடுத்து கத்தியால் வெட்ட வேண்டும். மூன்றாவது ஒரு பங்கை எடுத்து காற்றிலே தூற்ற வேண்டும். இதற்கிடையில தூற்றப்பட்ட அந்த முடிகளிலே சிலவற்றை எடுத்து அதை உன் துணியிலே முடித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. Praise the Lord. அப்போ இதுக்கு எது சம்பவம், இதுக்கு எதுக்கு உதாரணமா ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்ட அந்த முடிகள் வந்து இஸ்ரவேல் ஜனத்தை குறிக்கிறது, யூத ஜனத்தை குறிக்கிறது. ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் மூன்றில் ஒரு பங்கு பேர் பஞ்சத்தினாலும் கொள்ளை நோயினாலும் சாவார்கள். அல்லேலூயா.
பஞ்சம், கொள்ளை நோய். பஞ்சத்தினாலே வயிறு கருகி போய்விடும். கொள்ளை நோயால சரீரம் வெப்பமடைதல். அல்லேலூயா. இந்த நாட்களில் ஒரு கொள்ளை நோய் வந்தது, உலகம் அனைத்திற்கும் கொரோனா வந்தது. அப்ப எல்லாருக்கும் என்ன, அந்த உடம்புல வெப்பம் கூடி விட்டது. காய்ச்சல், ஜுரம் போல ஒரு பயங்கரமான அந்த கிருமினாலே ரத்தத்தில் உள்ள நாளங்கள், ரத்த சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் குறைந்து அங்கே வெப்பம் சூடடைந்து அவர்கள் அநேகர் மரித்து போனதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ இந்த மூன்றில் ஒரு பங்கு அக்கினியால் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு அர்த்தம், இஸ்ரவேல் ஜனங்கள் பஞ்சத்துக்குள்ளாக, கொள்ளை நோய்க்குள்ளாக போய் மூன்றில் ஒரு பங்கு ஜனங்கள் அழிந்து போவார்கள். அடுத்ததாக மூன்றில் ஒரு பங்கை எடுத்து பட்டயத்தால வெட்ட வேண்டும். அப்போ அது எதற்கு அதிகாரம் என்று சொன்னால், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முற்றுகை காலகட்டத்தில் அந்த மூன்றில் ஒரு பங்கு பட்டயத்தால கொல்லப்படுவார்கள். அடுத்தது மூன்றில் ஒரு பங்கு எடுத்து காற்றிலே தூற்ற கடவாய் என்று சொன்னது போல அது தூற்றப்பட்ட முடிகளிலே சிலவற்றை எடுத்து அவன் முடித்துக் கொள்கிறான். அப்ப தூற்றப்பட்ட முடிகள் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் நாலா திசைக்கு சிதறடிக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக பொதிந்து வைக்கப்பட்ட அந்த முடியானது ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஜனத்தினுடைய திரட்சியில் இருந்து ஜனங்கள் குறைவுபடுவதையும் அவர்கள் பெரும்பகுதி அழிந்து போவதையும் மீதியான ஒரு பங்கை கர்த்தர் பாதுகாப்பதையும் இந்த வேதம் சுட்டி காட்டுகிறது. அல்லேலூயா. தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பின் அதில் கொஞ்சம் எடுத்து அதை தீயின் நடுவில் எரித்து அது அக்கினியால் சுட்டெரிப்பாயாக. அதிலிருந்து இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருக்கும் விரோதமாக அக்கினி புறப்படும். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதுவே எருசலேம், புறஜாதி நடுவிலே நான் அதை வைத்தேன். அதை சுற்றிலும் தேசங்கள் இருக்கிறது. அது புறஜாதிகளை பார்க்கிலும் என் நியாயங்களையும் தன்னை சுற்றிலும் இருக்கிற தேசங்களை பார்க்கிலும் என் கட்டளை அக்கிரமாய் மாற்றி போட்டது. அவர்கள் நியாயங்களை வெறுத்து என் கட்டளை நடவாமல் போனார்கள். அப்ப இஸ்ரவேல் உடைய தலைநகர் எருசலேம். எருசலேமை குறித்து இஸ்ரவேல் ஜனங்கள் யூதர்களும் பெருமையாய் பேசுவார்கள். சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கிற எருசலேம் மகாராஜாவின் நகரம். அப்போ எருசலேம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய மேன்மைப்படுத்தப்பட்ட ஒரு தேசமாக, ஒரு தலைநகராய் காணப்பட்டது. அதை சுற்றிச் சூழ அநேக தேசங்கள் இருந்தது. அது மகிமையாய் இருந்த காலம் போய் இப்ப நிந்தை அவமானமாய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்து வந்துவிட்டது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கிறார், மற்ற ஜனங்களை பார்க்கிறார். மற்ற ஜனங்கள் கூட நீதி நியாயங்களை கடைபிடித்து நடக்கிறார்கள். ஆனா மற்ற ஜனங்களுடைய நீதி நியாயங்களை கூட இவரை கடைபிடிக்காமல் ஆண்டவர் வார்த்தைக்கு விரோதமாய் மாறிவிட்டதாக ஆண்டவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறார். நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் கூட மற்ற ஜனங்கள் எப்பேற்பட்ட ஜனங்களாய் இருந்தாலும் அவர்களுக்கு அவருடைய பழக்க வழக்கங்களையும் அவருடைய குண அதிசயங்களையும் பார்த்து நாம் மனம் திரும்ப வேண்டியதும் அவசியமாயிருக்கிறது. நாம் அவர்களை காட்டிலும் நல்லவர்களாய் இருக்கிறோமா, இல்லை அவர்களை காட்டிலும் மோசமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று தியானிப்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியமாய் இருக்கிறது. நாம் தியானிப்பது நல்லது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளை பார்க்கிலும் அதிகரிக்கிறவர்களாகிய நீங்கள் என் கட்டளைகளை நடவாமலும் என் நியாயங்களை செய்யாமலும் உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளுடைய நீதி நியாயங்களின்படியாவது நடவாமலும் போனபடியினாலே. அல்லேலூயா. அப்ப குடும்பத்துடைய பழக்க வழக்கங்கள், தனி மனித பழக்க வழக்கங்கள், நம்முடைய சபையார தேசத்துடைய ஜனங்களுடைய பழக்க வழக்கங்கள் மற்ற ஜனங்களை பார்க்கிலும் மேன்மை உள்ளதாய் இருக்க வேண்டும். எந்த விதத்திலும் குறைந்து இருக்க கூடாது என்று கர்த்தர் விரும்புகிறார். இதோ நானே உனக்கு விரோதமாய் வந்து புறஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக உன் நடுவிலே நீதி செலுத்தி நான் முன்பு செய்யாததும் இனி செய்யாதிருப்பதுமான விதமாய் உனக்கு உன் எல்லா அருவருப்பு நிமித்தம் செய்வேன். ஆதலால் உன் நடுவிலே பிதாக்கள் பிள்ளைகளை தின்பார்கள், பிள்ளைகள் பிதாக்களை தின்பார்கள். நான் உன்னை நீதி செலுத்தி உன்னில் மீதியாயிருப்பவர்களெல்லாம் சகல திசைகளிலும் சிதறி போக பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதலால் சீ என்று இகழப்படத்தக்கதும் அருவருக்கப்படத்தக்கதுமான உன் கிரியைகளால் நீ என் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தினபடியினால் என் கண்கள் உன்னை தப்ப விடாது. நான் உன்னை குறுகி போக பண்ணுவேன், நான் இரங்க மாட்டேன். இதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் பர்டிகுலராக அவர்கள் செய்த பாவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கும்படியாக அந்த தண்டனை கொடுக்கிற காலகட்டத்திலும் கர்த்தர் அவர்களோடு இருப்பதை இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்ல சந்தோஷமான காலகட்டத்திலே மாத்திரமல்ல, கர்த்தரை உயர்த்துகிற காலகட்டத்தில் மாத்திரமல்ல, துன்பமான காலகட்டத்திலும் துன்பமான உபத்திரமான காலகட்டத்தில் அவர்கள் கடந்து செல்கிற பொழுதோ கர்த்தர் அவர்களோடு இருந்து இந்த நீதி நியாயத்தை செய்து இருக்கிறவராக கர்த்தர் காண்பிக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவேளை நாம் சில நேரத்தில் வருகிற கஷ்டங்களை துன்பங்களை பார்த்து கர்த்தர் நம்மோடு இல்லையோ, கர்த்தர் நம்மளை கைவிட்டு விட்டாரோ, கர்த்தரை என்னை காண முடியாதோ என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை காணப்பட்டாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலை மாறத்தக்கதா நம்மோடு கூட இருந்து அடுத்த கரையை நம்மளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அந்த காலகட்டம் வரைக்கும் நாம் எப்படி இருக்கும்? பொறுமையாய் கஷ்டத்தை சகிக்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கர்த்தர் நம்ம மீது கோபப்பட்டு நம்மளை உபத்திரப்படுத்தி நம்முடைய ஆண்டவரை பொல்லாத ஒரு காரியத்திலே தள்ளினாலும் தண்டனைக்குள்ளே தள்ளினாலும் பொறுமையாக இருந்து அடுத்த கரை சேரும் வரைக்கும் ஆண்டவர் நமக்காக கை கொடுப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
உன்னிலே மூன்றில் ஒரு பங்கு கொள்ளை நோயால் சாவார்கள், பஞ்சத்தால் உன் நடுவில் மடிந்து போவார்கள். மூன்றில் ஒரு பங்கு உன்னை சுற்றிலும் இருக்கிற பட்டயத்தால் வெட்டுண்டு விடுவார்கள். மூன்றில் ஒரு பங்கை நான் சகல திசையிலும் சிதறி போக பண்ணி அவர்கள் பின்னே பட்டயத்தை உருவேன். இப்படி என் கோபம் நிறைவேறும்படி நான் என் உக்கிரத்தை அவர்கள் மேல் தங்க பண்ணுகிறதினால் என்னை ஆற்றிக் கொள்வேன். நான் என் உக்கிரத்தை அவர்கள் நிறைவேற்றும் போது கர்த்தராகிய நான் என் வைராக்கியத்தில் இதை பேசினேன் என்று அறிவார்கள். இவ்வளவு காரியம் தீர்க்க தரிசனமா சொல்லி இவையெல்லாம் நிறைவேற பண்ணுவேன், அதனால் என்னை ஆற்றிக் கொள்வேன். அல்லேலூயா. இதுல ஒரு ஆவிக்குரிய ரகசியம் இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இவர்கள் கர்த்தருடைய கட்டளையை உறுதியாய் பற்றி பிடிக்காதபடினாலே எதிராளி பிசாசானவன் இவர்களோடு போராடி மேற்கொண்டபடினாலே, அப்போ ஒரு காலகட்டத்துல இவர்கள் கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளாதபடிக்கு கர்த்தரை மறந்து விக்கிரகத்துக்கு செல்லும்படியாக எதிராளி பிசாசு அவர்களை ஏவுகிற பொழுது அவர்கள் கர்த்தரை சார்ந்து அழுது புலம்பி உபவாசம் இருந்து தங்களை காத்து கொள்ளாமல் இவர்கள் பணம் சம்பாதிப்பதிலோ உலகத்தின் மேன்மையை சம்பாதிப்பதிலோ இவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலகட்டத்தில் சத்துருடைய அந்த கிரியையை எதிர்த்து நிற்காமல் அதை முறியடிக்காமல் தேவ ஒத்தாசை பெறாமல் இருந்தபடியினாலே இவர்களுக்கு இந்த தண்டனை கடந்து வந்திருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவருக்கு வேதம் சொல்லுகிறது, புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு, இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டபடினால் நியாய தீர்ப்பை குறித்து அவர் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இப்ப சாத்தானை அவனுக்கு கீழே குற்றேவல் புரிகிற எல்லா அசுத்தாவிகள், தீவியாவிகள், பொல்லாதாவிகள், பேய் பிசாசுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நியாயம் தீர்த்து விட்டார். அவைகளுக்கெல்லாம் அக்கினி கடல் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் அந்த தண்டனை அவருக்கு கொடுக்கப்பட, அந்த பேய் பிசாசு கொடுக்கப்படல. இனி வரும் நாட்களிலே அது கொடுக்கப்படும். அது அவருக்கு நிரந்தர தண்டனையாயிருக்கும். அதனால் ஆண்டவர் பாவத்தை தூண்டின அந்த பேய்பிசாசுடைய இச்சையின்படி நடந்த தேவ ஜனங்களை தண்டிக்கிறார் ஒழிய அந்த காலகட்டத்திலே சாத்தானுடைய கூட்டத்தை அவர் தண்டிக்கவில்லை. அப்ப அதை கடைசியில் தண்டிக்கும்படியாக தம்முடைய ஜனங்களை அவர் பலிகடாக மாற்றுகிறார். இல்ல பாவத்துக்கேற்ற கூலி அவர் கொடுக்கிறார். அதை கொடுத்து தீர்க்கும் பொழுதுதான் அவருக்கு ஒரு ஆற்றுதல் உண்டாகும், ஒரு ஆறுதல் உண்டாகும். இங்க வேதம் சொல்லுகிறது, என்னை ஆற்றிக் கொள்வேன். அவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் ஆண்டவரால் நிம்மதியாக இருக்க முடியும். அல்லேலூயா. நோவா காலத்துல அப்படிதான் ஜனங்கள் தேவ புத்திரர்களும் மனுஷ குமாரத்திகளும் இணைந்து வாழக்கூடாது என்று ஆண்டவர் பரிசுத்தாவினாலே போராடினார். ஆனால் அவர்கள் அப்படியல்ல, அவர்கள் இணைந்து வாழ்ந்து குழந்தைகளை பெற்று கெட்டவர்களாய் மாறிவிட்டனர். தேவ புத்திரர்கள் மனுஷகுமாரத்திகளை மணந்து அதனால தேவத்தன்மை இழந்து அவர்களும் குற்றவர். அந்த பேய் கிரியைகள் இவர்களை பற்றி பிடித்தவனாலே இவர்களும் கேடுகட்டவர்களாய் மாறினபடினாலே அந்த ஜனங்களுக்கு அதுக்கு மேல ஆண்டவர் போராடவில்லை.
என்னுடைய ஆவி இவர்கள் என்னாலும் போராடாது, இவர்கள் மனுஷர்கள் தானே என்று விட்டு கொடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் விட்டு கொடுக்க கூடாது. எப்படியாவது நம்மை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்ற அந்த ஆசை வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் அந்த காலகட்டத்திலே அவர்கள் கர்த்தரை சொல் கேளாமல் தேவ புத்திரர்கள் மனுஷ குமாரத்திகளை திருமணம் முடித்து தங்கள் வாழ்க்கையை சீரழித்தபடினாலே அவர்களை முதலாவது விட்டுக் கொடுத்தார். இரண்டாவது அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் குற்றத்திலே மேன்மைப்பட்டு அதிகப்பட்டு அவர்கள் இருதயத்தின் தோற்றமெல்லாம் பொல்லாதது. இப்ப பேய் பிசாசு தான் உள்ளே வந்துட்டு, மனுஷனுடைய பேய் பிசாசுலாம் உள்ள வந்து பேய் தான் பேசுது. அல்லேலூயா. பேய் தான் சிந்திக்கு, பேய் தான் நடக்கு. இப்படி பிசாசுடைய கிரியைகளுக்கு தங்களை உட்படுத்தி அவர் இருதயத்தின் தோற்றம் இல்லை. அங்க பரிசுத்தாவி இல்ல, ஆண்டவருடைய ஒத்தாசை இல்ல. அங்க பேய் குடியிருக்கிற ஒரு உடம்பாக அவர்கள் உடம்பு மாறினபடினாலே அவர்களை தண்ணீர்னால் அழிக்க வேண்டும் என்று தேவன் சித்தம் கொண்டார். அல்லேலூயா. அப்ப நம்மளெல்லாம் படைச்சிருக்கிறாரு, அப்படியே விட்டுட்டு போக மாட்டாரு.
Hallelujah.
நன்மை செய்தா ஆண்டவரை பற்றி பிடித்தா நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்பி நம்ம இஷ்டப்படி வாழ்ந்து கர்த்தருக்கு விரோதமாய் வாழ்ந்தால், கர்த்தரை வழியை விட்டு விலகி சென்றால் கர்த்தர் தண்டனையை கண்டிப்பா கொடுத்துருவாரு. தண்டனை கண்டிப்பா உண்டு. அப்படிப்பட்ட கர்த்தர் தான் நம்முடைய கர்த்தர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். Praise the Lord. கடந்து போகிற யாவருடைய கண்களுக்கு முன்பாக உன் சுற்றுப்புறத்தாரை ஜாதிகளுக்குள்ளே நான் உன்னை பாழும் நிந்தையாக்குவேன். அப்ப உபாகமத்தில் சொல்லப்பட்டபடி இப்படிலாம் நடக்கும். எப்படி ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த காரியம் சொன்னேன், நீ என்னை விட்டு விலகி ஜீவித்தால் இப்படிப்பட்ட தண்டனை எல்லாம் உன்னை தேடி வரும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு சில காரியங்கள் இங்கே கர்த்தர் நினைவுபடுத்துகிறார். நான் கோபத்தாலும் உக்கிரத்தாலும் கொடிய தண்டையினாலும் உன்னில் நீதி செலுத்தும் போது உன் சுற்றுப்புறத்தாராய் ஜாதிகளும் அது நிந்தையும் துர்க்கீர்த்தி எச்சரிப்பும் பிரமிப்பாய் இருக்கும். கர்த்தராய் நான் இதை சொன்னேன். உங்களை அழிப்பதற்கு நான் அனுப்பும் அழிவுக்கு ஏதுவான பஞ்சத்தின் கொடிய அம்புகளை நான் அவர்களுக்குள்ளே எய்யும் போது நான் பஞ்சத்தை உங்கள் மேல் அதிகரிக்க பண்ணி உங்கள் அப்பம் என்னும் ஆதரவுகளை முறித்து போடுவேன். பஞ்சத்தை உன்னை பிள்ளை இல்லாமல் போக பண்ணும் துஷ்ட மிருகங்களும் உங்களுக்கு விரோதமாய் அனுப்புவேன். கொள்ளை நோயும் ரத்தம் சிந்துதலும் உன்னில் சுற்றித் திரியும். பட்டயத்தை நான் உன்மேல் வரப்பண்ணுவேன். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் என்றார். அல்லேலூயா. இப்ப 5ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் எல்லா காரியத்தையும் சொல்லுகிறார். இப்படி எல்லாம் வரும் நாட்கள் நடக்கும், நீங்க ஆயத்தமாயிருங்கள். அல்லேலூயா.
Hallelujah.
எப்படி இருக்கணும்? வரப்போகிற கோபாக்கினை கர்த்தரை கோபாக்கி தண்டனையை அதை நிறைவேற்றப்படும் பொழுது நான் அவர்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் அவர்களுக்கு எச்சரிக்கையாய் சொல்லி வைக்கிறார். ஏன்னா ஆண்டவர் சொல்லலையே, ஆண்டவர் செய்யலையே, ஆண்டவரை மறந்து போயிட்டாரு, இன்னும் நம்ம இஷ்டம் போல வாழ்ந்து அழிந்து போவோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை கடந்து வந்து அவர்கள் தெய்வமற்றவர்களாய் மாறிவிடக் கூடாது. எப்படியாவது அவர்கள் ஒரு கூட்டத்தார் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இந்த நாட்களை பார்க்க, அந்த நாட்களை யூதர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு ஆண்டவருடைய தண்டனையெல்லாம் ஏற்றுக்கொண்டபடினாலே 1947, 46, 48க்குள்ள அவர்கள் சுதந்திரம் பெற்று இன்று இஸ்ரவேல் தேசத்துல குடியிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்குள்ள அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே அவர்கள் தேசம் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் துரத்தி அடிக்கப்பட்ட பொழுது பக்கத்திலிருந்த மற்ற தேசத்தார், குறிப்பாக பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் தேசத்தில் வந்து குடியிருந்து அதை தங்களுக்குள்ளாக பங்கிட்டுக் கொண்டார்கள். அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் இனிமேல் வரமாட்டார்கள், யூத ஜனங்கள் வரமாட்டார்கள், நாம அவர்கள் தேசத்தை கைப்பற்றிக் கொள்வோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே இஸ்ரேல் தேசத்துக்குள்ளே பெலிஸ்தியர் இருக்கிறதை பார்க்கிறோம். காசா பட்டணம் என்று சொல்லுகிற பட்டணம் தான் பெலிஸ்திய தேசத்தினுடைய எல்லையான தெற்கு பகுதியில் அவர்கள் தேசம் இருந்தது. அது இந்த நாட்களில் 10க்கு 40, 40 கிலோமீட்டர் அகலமும் 10 கிலோமீட்டர் நீளமும் அகலமும் 10 கிலோமீட்டர் அகலமும் 40 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஒரு பகுதியாய் காசா பட்டணத்தில் இருக்கிறது. இப்பொழுது அந்த காசா தான் அவர்கள் தேசமாய் இருக்கிறது. இப்பொழுது இஸ்ரவேலுக்கு விரோதம் அவர்கள் எழும்பினபடினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி கட்டணம் இடித்து போட்டு இன்று பஞ்சத்தினாலே அங்கே ஜனங்கள் செத்து கொண்டிருக்கிறதை பேப்பர்ல வசிக்கிறோம், வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. டிவியிலே பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த அந்த தண்டனை எல்லாம் இப்ப பெலிஸ்திய ஜனங்களுக்கு திரும்புகிறது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? தேவ ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கணும். மற்றவர்கள் விழுகிற பொழுது பரியாசம் பண்ணக்கூடாது. மற்றவர்கள் பலவீனத்தில் அவர்களுக்கு ஒத்தாசை பண்ணி அவர்கள் பலவீனத்தை அவர்கள் விடுதலை பண்ணி அவர்களை நாம பலப்படுத்துகிற ஜனங்களாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை பரியாசம் பண்ணினால், அவர் கஷ்டத்தை பார்த்து பரியாசம் பண்ணினால் அந்த தண்டனை நமக்கு உடனே வந்துவிடும். இப்ப இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பரியாசம் பண்ணின காலகட்டம் போய் இஸ்ரவேலுக்கு வந்த அந்த நிந்தை அவமானம் என்று பெலிஸ்திய ஜனங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இவ்வளவு காரியங்களை குறித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் எச்சரிக்கையாய் கொடுத்து, ஆகவே நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வேத பகுதிதான் இந்த எசேக்கியேல் 5ஆம் அதிகாரம். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த அதிகாரத்திலே நாம் தியானிக்கிற இவ்வளவு காரியங்கள் வெளிப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு காரியமானாலும் இந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு வராதபடிக்கு தேவனை உறுதியாய் பற்றி பிடிப்போம். அவர் வசனங்களை கவனமாய் படிப்போம், அதை கை கொள்ளுவோம், போதிப்போம். மற்ற ரட்சிப்புக்குள் நடத்துகிற பொழுது நாம் ரட்சிப்பிலே பூரணப்படுகிறோம். அந்த வேலை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.